கர்த்தருக்கு சோத்திரம். இன்றைய வேத வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். பூமியிலே ஒருவனையும் உங்கள் பிதா என்று சொல்லாதிருங்கள். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற ஒருவரே உங்களுக்கு பிதாவாயிருக்கிறார். ஆமென். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். பூமியிலே ஒருவனையும் உங்கள் பிதா என்று சொல்லாதிருங்கள். பரலோகத்தில் இருக்கிற ஒருவரே உங்களுக்கு பிதாவாயிருக்கிறார். ஆமென். மத்தேயு இருபத்தி மூன்று ஒன்பது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.